தங்கம் வாங்க சரியான நேரம். அறிமுகமாகிறது 9 கேரட் தங்கம். இதன் மதிப்பு என்ன? வாங்கலாமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் விரைவில் 9 கேரட் தங்கத்திற்கு ஹால்மார்க் முத்திரையுடன் அனுமதி அளிக்கப்பட உள்ளது. 2K kids தங்கம் வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டுவதால் அவர்கள் எளிதில் தங்கம் வாங்குவதை ஊக்குவிக்கும் விதமாக 9 கேரட் தங்கத்திற்கு ஹால்மார்க் முத்திரையுடன் அனுமதி அளிக்க உள்ளனர். 2022ஆம் ஆண்டில் 14 கேரட், 18 கேரட், 20 கேரட், 22 கேரட், 23 கேரட் மற்றும் 24 கேரட் ஆகிய 6 தங்க பிரிவுகளுக்கு இந்திய தரநிலை பணியகம் ஹால்மார்க் செய்வதை கட்டாயமாக்கியது. இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய தங்க நுகர்வோராகும். இந்தியாவின் தங்க தேவை அடுத்த ஆண்டு 750 டன்களை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் தங்கம் வாங்குவோர் எண்ணிக்கை, தங்கத்தின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. முந்தைய ஆண்டை விட 2024 முதல் பாதியில் இந்திய தங்க தேவை 1.5% அதிகரித்துள்ளது. இதையடுத்தே 9 கேரட் தங்கத்தை அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. தங்க நகை வர்த்தகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைப்புகள் உட்பட அனைத்து முக்கிய அமைப்புகளுடனும் நடந்த இறுதிச் சுற்று ஆலோசனைக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ உத்தரவு சில மாதங்களில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இனி தங்கம் வாங்கும்போது 9 கேரட் தங்கப் பொருட்களுக்கு உடனடி தூய்மை சான்றிதழ் வழங்கப்படும். ஆகஸ்ட் 2024 22 கேரட் தங்கத்தின் விலை 10 கிராமுக்கு 68,000 ஆகவும், 9 கேரட்டின் தங்கத்தின் விலை 10 கிராமுக்கு 25,000 முதல் 30,000 ஆகவும் இருந்தது. ஒப்பீட்டளவில் 9 கேரட்டின் விலை குறைவாக இருக்கும். செயின் பறிப்பு சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குறைந்த கேரட் தங்க நகைகளுக்கான தேவை அதிகரித்து வருகிறது. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் கூற்றுப்படி 2022 இந்தியாவில் செயின் பறிப்பு சம்பவங்கள் உயர்ந்துள்ளன. இந்த எண்ணிக்கை 9,278 உயர்ந்துள்ளது. இது 32.54% அதிகரிப்பாகும். 2021 7,000 இருந்த செயின் பறிப்பு சம்பவங்கள் தற்போது உயர்ந்துள்ளன. இதற்கு முன்னதாக தங்க சந்தையில் 22 கேரட் ஆதிக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் அது 18 கேரட்டாக மாறியது. இப்போது தங்க சந்தையில் 14 கேரட் ஆதிக்கம் செலுத்துகிறது. மலிவு விலை தங்கம் நுகர்வோர் மத்தியில் பிரபலமடைந்து வருவதால் சந்தை மேலும் 9 கேரட்டை நோக்கி நகரும் வாய்ப்புள்ளது. நுகர்வோரின் நலன்களை பாதுகாக்க 9 கேரட்டில் கட்டாயம் ஹால்மார்க்கை அரசு அறிமுகப்படுத்த உள்ளது.
கேரட் என்பது தங்கத்தின் தூய்மையை அளக்க பயன்படுத்தப்படும் ஒரு அலகாகும். இது 9 மற்றும் 24க்கு இடைப்பட்ட எண்ணாக பொதுவாக இருக்கும். கேரட் அதிகமாக இருந்தால் தங்கம் தூய்மையானது. 24 கேரட் தூய தங்கம், வேறு எந்த உலோகமும் கலக்கப்படவில்லை. 18 கேரட் 75% தங்கம் மற்றும் 25% செம்பு அல்லது வெள்ளி போன்ற மற்ற உலோகங்கள் கலக்கப்பட்டது. 22 கேரட் 91.67 தூய தங்கம், வெள்ளி, துந்தநாகம், நிக்கல் அல்லது செம்பு போன்ற 2 பாகங்கள் மற்ற உலோகங்கள் சேர்க்கப்பட்டு செய்வது. 14 கேரட் 58.3% தூய தங்கம் மற்றும் 41.7% மற்ற உலோகங்கள் கலக்கப்படும். 9 கேரட் தங்கம் 37.5% தூய தங்கம் மற்றும் 62.5% வெள்ளி அல்லது தாமிரம் போன்ற மற்ற உலோகங்கள் சேர்த்து செய்யப்படும் நகைகளாகும். இது தூய்மை குறைவான தங்கம் என்றாலும் விலை மிகவும் குறைவு என்பதால் எல்லோராலும் வாங்கும் வகையில் இருக்கும்.